வணக்கம். guru peyarchi 20/11/2020 வெள்ளிக்கிழமை மத்தியானம் சுமார் 1:25 குரு பகவான் தனுசு ராசியிலேருந்து மகர ராசிக்கு போகிறாரு. இந்த வருஷம் குரு பெயர்ச்சின்னு பார்த்தீங்கன்னா அவர் மகர ராசிலேருந்து கும்பராசிக்கு போகிறாரு, திரும்ப கும்பராசிலேருந்து மகர ராசிக்கு வர்றாரு. இப்படி அதிசாரமாக முன்னோக்கி பின்னோக்கி மாறி மாறி குரு பகவான் பயிற்சி ஆகிக்கிட்டு இருக்காரு. அந்த அடிப்படையில் இந்த guru peyarchi 2020-21 மேச ராசியில் பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பொது பலன்கள் நடக்கும் அப்படின்னு பார்க்குறோம். இது வரைக்கும் உங்கள் ராசியில் 9ஆம் இடத்துல சஞ்சரிச்சிட்டு இருந்த குரு பகவான் 10ஆம் இடத்துல சஞ்சரிக்கிறாரு. அப்படி 10ஆம் இடத்துல சஞ்சரிக்கக்கூடிய காலகட்டங்களில் உங்களுடைய கௌரவம், அந்தஸ்து, புகழ், செல்வம், செல்வாக்கு கூடும். உங்களுடைய விருப்பம், எண்ணம், ஆசை, அபிலாசை அத்தனையும் பூர்த்தியாக வேண்டிய காலகட்டங்கள் உண்டு. அதோட கோச்சாரத்தில் அப்போ சனியும் சஞ்சரிக்கிறது. வேலை இல்லாதவர்களுக்கு வேலை, வருமானம், சம்பாத்தியம் உங்களுக்கு கண்டிப்பாக உண்டு. எல்லாத்துக்கும் மேலே இந்த வருஷம் உங்களுடைய பொருளாதாரம் நல்லா இருக்கும். உங்களுடைய ஆசைகள், அபிலாசைகள் பூர்த்தியாவதற்கான ஒரு வாய்ப்பு, ஒரு சந்தர்ப்பங்கள்லாம் இந்த குரு பெயர்ச்சியில் இருக்குது. அது மட்டுமல்ல, உங்களுடைய 2ஆம் இடத்துல கோச்சாரத்தில் ராகு பகவான் வருமானங்கள், சம்பாத்தியங்கள், சொந்தமாகவோ பார்ட்னர்ஷிப்படியோ பண்ணக்கூடிய தொழில் பண்ணுறவங்களுக்கு லாபம், சம்பாத்தியம், இது அத்தனையுமே இந்த குரு பெயர்ச்சியில் இருக்குது. எல்லாத்துக்கும் மேலே கேது உங்கள் ராசிக்கு 8ஆம் இடத்துல இருக்கிறனால தேவையில்லாமல் கடன் வாங்கிறது கூடாது. வட்டி கட்ட வேண்டிய காலகட்டங்கள் உண்டு. அதனால் அவசரப்படாதீங்க. அது மட்டுமல்ல, ஆப்ரேஷன் எதுவும் பண்ணுறதா இருந்தால் அதை இந்த காலத்தில் பண்ணலாம். எல்லாத்துக்கும் மேலே தொழில் நல்லா இருக்கிறதுனால வருமானம், உங்களுடைய கௌரவம், அந்தஸ்து, புகழ் காப்பாற்றப்படும், முதல்ல சொன்னது மாதிரி. அதே சமயத்தில் உங்களுடைய ராசிக்கு 5ஆம் அதிபதியாக சூரிய பகவான் இருக்கனால அடிக்கடி சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகளை கலந்துக்குவீங்க. ஒரு சிலருக்கு குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிட்டும். மொத்தத்தில் இந்த பயிற்சி உங்களுக்கு பரவாயில்லன்னு தான் சொல்லணும். தெய்வ அனுகூலத்தை கூட்டுங்க, இன்னுமே சிறப்பாக இருக்கும். ரிஷபராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த 2020-21 குரு பயிற்சி எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். இது வரைக்கும் உங்கள் ராசிக்கு 8ஆம் இடத்துல சஞ்சரிச்சிட்டு இருந்த குரு பகவான் இப்போ 9ஆம் இடத்துக்கும் அடுத்துக்கு 10ஆம் இடத்துக்கும் மாறி மாறி சஞ்சரிக்கிறது நல்லதுன்னு தான் சொல்லணும். இது வரைக்கும் இருந்த கஷ்டங்கள் நிவர்த்தியாகும், மனக்குழப்பங்கள் நீங்கும், உங்களை அறியாத ஒரு தன்னம்பிக்கை பறக்கும். அது மட்டும் இல்லை, உங்கள் ராசியிலேயே ராகு பகவான் இருக்கார். எதிர்பாராத இடங்கள்லேருந்து உங்களுக்கு உதவிகள் வரும். நீங்கள் எதிர்பார்த்த செய்திகள் உங்களுக்கு சாதகமாகவே வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அது மட்டும் இல்லை, நீங்கள் பண்ணக்கூடிய முயற்சிகள் வெற்றி அடைவதற்கான ஒரு வாய்ப்பு, ஒரு சந்தர்ப்பங்கள்லாம் இந்த குரு பெயர்ச்சியில் இருக்குது. 7ஆம் இடத்துல கேது பகவான். சொந்தமாகவோ பார்ட்னர்ஷிப்போட பண்ணக்கூடிய தொழில் நார்மலாகவே இருக்கும். இருந்தால் கூட ஓரளவுக்கு வருமானம் சம்பாத்தியம் இருந்துகிட்ருக்குது. 9ஆம் இடத்துல கோச்சாரத்தில் சனி குரு பகவான் இருக்கிறது. ஒரு சிலர் ஒன்றுக்கு மேற்பட்ட தொழில் பண்ணுவீங்க, அல்லது வேறொரு இடத்துல தொழில் பண்ணக்கூடிய காலகட்டங்கள் இருக்குது. வருமானங்கள் இந்த வருஷம் உங்களுக்கு இந்த guru peyarchi நல்லாவே இருக்குது. அது மட்டும் இல்லை, பேச்சின் மூலமாக சம்பாத்தியம் பண்ணுறவங்களுக்கு ரொம்ப சிறப்பான பலனை தான் சொல்லணும். எல்லாவற்றுக்கும் மேலாக குருவும் சனியும் 9ஆம் இடத்துல இருக்கிறது. ஒரு சிலருக்கு நீண்ட தூர ஸ்தல யாத்திரை போகிறதுக்கான ஒரு வாய்ப்பு, ஒரு சந்தர்ப்பம் இருக்குது. இரண்டாவது திருமணம் எதுவும் பண்ணுற மாதிரி இருக்கிறவங்களுக்கு அதுக்கான ஒரு வாய்ப்புகள் வந்து சேரும். அதோட குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு அதுக்கான ஒரு வாய்ப்பு, ஒரு அமைப்பு கைகூடி வரும். கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு வருமானம் சம்பாத்தியம் இருந்துக்கிட்டே இருக்குது. உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்துல கேது பகவான் இருக்கலாம். உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தி குறைவாக இருக்கும். ஹெல்த் கண்டிஷனில் ரொம்ப கவனமாக இருங்க, இது ரொம்ப முக்கியம். வழக்குகளில் வெற்றி அடைவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. வேலை இல்லாதவங்களுக்கு வேலை, வருமானம், சம்பாத்தியம் இருந்துகிட்டு இருக்குது. மொத்தத்தில் இந்த guru peyarchi உங்களுக்கு பரவாயில்லைன்னு தான் சொல்லணும். இருந்தால் கூட குருவும் சனியும் 9ஆம் இடத்துல இருக்கிறது. பார்க்கும் வேலையை விட்டு நீங்கள் வெளியில் வரணும் அல்லது வெளியேற்றப்படணும். ஒரு சிலருக்கு அடிக்கடி வேலை மாற்றம், இடமாற்றங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. கவனமாக இருக்க வேண்டிய காலம். வேறு வேலை கிடைக்கிற வரைக்கும் இந்த யாருக்கும் வேலையை அவசரப்பட்டு விட வேண்டாம். மிதுன ராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த 2020-21 guru peyarchi எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். இது வரைக்கும் உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்துல சஞ்சரிச்சிட்டு இருந்த குரு பகவான் 8ஆம் இடத்துக்கு வர்றாரு. ஏற்கனவே 8ஆம் இடத்துல சனி பகவான் இருக்கார். அஷ்டம சனி, அஷ்டம குரு. வாழ்க்கையில் போராட்டம் இருந்தால் கூட எதிர்பாராத தனவரவும் பணவரவும் ஒரு சிலருக்கு இருக்கும். அது மட்டுமல்ல, அரசாங்கத்தால் ஒரு சிலருக்கு பிரச்சனைகள் ஏற்பட்டு விலகுவதற்கான ஒரு வாய்ப்பு, ஒரு சந்தர்ப்பங்கள் அமையும். கவனமாக இருங்க. ஆப்ரேஷன் ஏதாவது பண்ணுறதா இருந்தால் அதை இப்போ பண்ணலாம். தேவையில்லாமல் கடன் வாங்காதீங்க, வட்டி கட்ட வேண்டிய காலகட்டங்கள் உண்டு. அம்மாவுடைய உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க. அம்மாவுக்கு சின்ன பிரச்சனைனாலும் நல்லா டாக்டரை கவனித்து பார்க்க வேண்டிய காலகட்டங்கள் உண்டு. உங்களுடைய ராசிக்கு கோச்சார் நல்லா ராகு பகவான் 12ஆம் இடத்துல இருக்கார். ஒரு சிலர் அடிக்கடி ட்ராவல் பண்ணுவீங்க. வெளியூர், வெளிநாடு, வெளிமாநிலம், தூரதேச பிரயாணங்கள் போவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். எதிர்பார்த்த செய்திகள் வரும். ஒரு சிலருக்கு முன்னோருடைய சொத்து அல்லது மனைவியின் மூலமாக தனவரவு, பணவரவு உண்டு. அல்லது எதிர்பாராத தனவரவும் ஒரு சிலருக்கு அமைவதற்கான ஒரு வாய்ப்பு, ஒரு சந்தர்ப்பங்கள்லாம் இந்த குரு பெயர்ச்சியில் இருந்துக்கிட்டே இருக்குது. அது மட்டுமல்ல, உங்கள் ராசிக்கு 6ஆம் இடத்துல கேது பகவான். வேலை இல்லாதவர்களுக்கு வேலை, வருமானம், சம்பாத்தியம், ஒரு சிலருக்கு ப்ரொமோஷன் அத்தனையுமே இருக்குது. கேட்ட இடத்துல கடன் வாங்குவதற்கான ஒரு வாய்ப்பு, கடன் கிடைப்பதற்கான ஒரு சந்தர்ப்பம் அமையும். வழக்குகளிலிருந்து வெற்றி அடைவதற்கான ஒரு வாய்ப்புகள் உருவாகும். உடம்புல எதிர்பாராத நோய்கள் ஏற்பட்டு விலகுவதற்கான ஒரு வாய்ப்புகள் இருந்துக்கிட்டே இருக்குது. ஸோ ஹெல்த் விஷயத்தில் கவனமாக இருங்க.
இறைவனுடைய அனுகிரகம் உங்களுக்கு இருக்கிறனால அஷ்டம குரு அஷ்டம சனியை பற்றி கவலைப்படாதீங்க. கோச்சாரத்தில் உங்கள் ராசிக்கு 12ஆம் இடத்துல ராகு. சுப விரயம், சுப செலவுகள் பண்ணுவதன் மூலமாக தேவையற்ற விரயம், நஷ்டம், வைத்திய செலவுகளை குறைக்க வேண்டிய ஒரு நிர்பந்தம் இருந்துக்கிட்டே இருக்குது. இறை அருளை கூட்டுங்க, தெய்வ அனுகூலத்தை கூட்டுங்க. அடிக்கடி ட்ராவல் பண்ணுவீங்க. அந்த ட்ராவல் உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாகவும் நீங்கள் எதிர்பார்த்த செய்திகள் உங்களுக்கு சாதகமாகவும் அமையும். கடகராசியில் பிறந்த உங்களுக்கு 2020-21 குரு பெயர்ச்சி எப்படி இருக்குன்னு நம்ம பார்க்குறோம். அப்படி பார்க்குற போது உங்களுடைய ராசிக்கு இது வரைக்கும் 6ஆம் இடத்துல சஞ்சரிச்சிட்டு இருந்த குரு பகவான் 7ஆம் இடத்துக்கு சனியோடு சஞ்சரிக்கிறது நல்லதுன்னு தான் சொல்லணும். சொந்தமாகவோ பார்ட்னர்ஷிப்போடையோ தொழில் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா லாபம் உங்களுக்கு இருக்குது. அது மட்டுமல்ல, நீங்கள் ஒரு ஏற்றுமதி இறக்குமதியாளராக இருந்தீங்கனாலும் உங்களுக்கு வருமான சம்பாத்தியம் இருக்குது. உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடத்துல கேது பகவான். அடிக்கடி என்டர்டைன்மெண்ட் பண்ணுவீங்க. மந்திர பிரயோகங்கள் இந்த காலத்தில் அதிகமாக பண்ணுவீங்க. இறை வழிபாட்டில் உங்களுடைய சிந்தனைகள் அதிகமாக இருக்கும். குழந்தைகள் இருந்தால் அவர்களுக்காக நீங்கள் நிறைய செலவு பண்ணுவீங்க. குழந்தைகள் உங்களை விட்டு பிரிஞ்சிருக்க வேண்டிய காலகட்டங்கள் ஒரு சிலருக்கு உண்டு. அது மட்டுமல்ல, உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடத்துல ராகு பகவான். உங்களுடைய விருப்பம், எண்ணம், ஆசை, அபிலாசை அத்தனையுமே பூர்த்தியாக வேண்டிய காலகட்டங்கள் உண்டு. புதிய நண்பர்கள் உங்களுக்கு அமைவார்கள். அந்த நண்பர்கள் மூலமாக உங்களுக்கு சகாயம், ஆதாயம் கிடைக்கும். அது மட்டும் இல்லை, மூத்த சகோதர சகோதரிகள் இருந்தாலும் நன்மை ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்குது. வேலை இல்லாதவர்களுக்கு வேலை, வருமானம், சம்பாத்தியம் ஒரு சிலருக்கு இருக்குது. வெளியூர், வெளிநாடு, வெளிமாநிலம், தூரதேச பிரயாணங்கள் போகிறதுக்கான வாய்ப்பு ஒரு சிலருக்கு வேலையின் நிமித்தமாக இடமாற்றம், மனைமாற்றம், ஊர் மாற்றங்கள் இருக்குது. அதோட வண்டி வாகனங்கள் வாங்குவதற்கு, இடம் வாங்குவதற்கு, நிறைய வீட்டு உபயோகப் பொருட்கள் வாங்குவதற்கெல்லாம் ஒரு சிலருக்கான வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் உருவாகும். கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு பெயர் புகழ் இருக்குது. சிறுதொழில் சுயதொழில் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு அதன் மூலமாக நல்ல வருமானம், சம்பாத்தியம் இருக்குது. எப்படி இருந்தாலும் குருவும் சனியும் உங்களுடைய ராசிக்கு 7ஆம் இடத்துல சஞ்சரிக்கக்கூடிய காலங்களில் உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தி இல்லாமல் பார்த்துங்க. அது விஷயத்தில் கவனமாக இருங்க. கணவன் மனைவி உறவு மகிழ்ச்சியாகவும் சந்தோஷகரமாகவும் இருக்கும். மொத்தத்தில் இந்த பயிற்சி உங்களுக்கு சிறப்புன்னு தான் சொல்லணும். சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள் அடிக்கடி கலந்துக்குவீங்க. உங்கள் வீட்லேயும் சுப நிகழ்ச்சிகள் நடப்பதற்கான ஒரு வாய்ப்பும் ஒரு சந்தர்ப்பமும் இந்த காலகட்டங்களில் உருவாகும். சிம்ம ராசியில் பிறந்தவங்களுக்கு 2020-21 குரு பெயர்ச்சி எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். இது வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடத்தில் சஞ்சரிச்சிட்டு இருந்த குரு பகவான் இப்போ 6ஆம் இடத்துக்கு போகிறாரு. 6ஆம் இடம் வெற்றி ஸ்தானம். வேலை இல்லாதவங்களுக்கு வேலை, வருமானம், சம்பாத்தியம் இருக்குது. வராத பணங்கள் எதுவும் இருந்தால் அது வந்துடும். இது வரைக்கும் உங்களுக்கு அவுட்ஸ்டாண்டிங் பணங்கள் எதுவும் இருந்தாலும் அதுவும் கைக்கு வரும். பென்ஷன், பிஎஃப், கிராஜுவேட்டி அல்லது அரியர்ஸ் பணங்கள் யாருக்கும் ஆனது அல்லது இன்சூரன்ஸ் பணம் எதுவும் வர வேண்டியது இருந்தால் அது இந்த பயிற்சி ஆரம்பத்திலே வந்துடும். அது மட்டும் இல்லை, உங்களுடைய ஹெல்த் கண்டிஷனில் இந்த காலத்தில் கவனமாக இருக்கணும். ஏனால் குருவோட சனி அப்படி இருந்தாலே அடி வயிற்றுல பிரச்சனைகள், உடம்புல டயபெட்டிக் இருந்துச்சுன்னா கவனமாக இருங்க.
காலில் கால் பாதங்களில் பிரச்சனைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. வழக்குகள் ஏதாவது இருந்தால் அது வெற்றி அடைவதற்கான வாய்ப்பு இருக்குது. நீங்கள் ஏதாவது போட்டி தேர்வுகளில் எக்ஸாம் எழுதியிருந்தீங்கன்னா அது பாஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்பு. குறிப்பாக சென்ட்ரல் கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதியிருந்தீங்கன்னா அதில் வெற்றி அடைவதற்கான ஒரு சந்தர்ப்பங்கள்லாம் உங்களுக்கு இந்த தடவை தேடி வரும். குழந்தைகள் இருந்தால் உங்களுடைய குழந்தைகளால் உங்களுக்கு நன்மை, அவர்களுக்கு சுப காரியங்கள் சுப நிகழ்ச்சிகள் நடப்பதற்கான ஒரு வாய்ப்பு, ஒரு சந்தர்ப்பங்கள் உருவாகும். டைவர்ஸ்க்கு ஏதாவது அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த டைவர்ஸ் உங்களுக்கு கிடைக்கும். ஒரு சிலருக்கு செகண்ட் மேரேஜுக்கான பாசிபிலிட்டிஸும் அமைவதற்கான வாய்ப்பு இருக்குது. சொந்தமாகவோ பார்ட்னர்ஷிப்படியோ தொழில் பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா பார்ட்னர் லாபம் அடைவா, நீங்கள் நஷ்டமடைவீங்க. பார்க்குற வேலையை அவசரப்பட்டு விட்டுறாதீங்க. வேறு வேலை கிடைக்கிற வரைக்கும் பொறுமையாக இருங்க. வேலையில் ஒரு திருப்தி இல்லாத சூழ்நிலை இருக்கும், அதை பற்றி கவலைப்படாதீங்க. ஒரு சிலருக்கு நிலையாக சொத்து, இடம், மனை, வீடு, வண்டி வாகனங்கள் வாங்குவதற்கான ஒரு வாய்ப்பு, ஒரு சந்தர்ப்பங்கள்லாம் அமையும். உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடத்துல ராகு செவ்வாய் வீட்டுக்கு அடுத்த வீடாக ராகு 10ஆம் இடத்துல இருக்கிறதுனால கௌரவம், அந்தஸ்து, புகழ், செல்வம், செல்வாக்கு காப்பாற்றப்படும். சமுதாயத்தில் இதுவரைக்கும் இருந்த நிலைமை மாறி உங்களுக்கு மதிப்பு மரியாதை கூடும். கன்னி ராசியில் பிறந்தவங்களுக்கு 2020-21 குரு பெயர்ச்சி எப்படி இருக்கணும் பொது பலன் பார்க்குறோம். இதுகாரம் உங்கள் ராசிக்கு 4ஆம் இடத்துல சஞ்சரிச்சிட்டு இருந்த குரு பகவான் 5ஆம் இடத்துக்கும் 6ஆம் இடத்துக்கும் மாறி மாறி வர்றாரு. இது ஓரளவுக்கு சிறப்புன்னு தான் சொல்லணும். 5ஆம் இடம் மகிழ்ச்சி, குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு அதுக்கான ஒரு வாய்ப்பு, ஒரு சந்தர்ப்பங்கள்லாம் இந்த பயிற்சியில் இருக்குது. அது மட்டும் இல்லை, அடிக்கடி சுப காரியங்களில் சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு, உங்கள் வீட்டிலேயே சுப நிகழ்ச்சிகள் நடப்பதற்கான ஒரு சந்தர்ப்பங்கள்லாம் கைகூடி வரும். அதோட 5ஆம் அதிபதி குரு 6ஆம் இடத்துக்கு போகிறதுனால வேலை இல்லாதவங்களுக்கு வேலை, வருமானம், ஒரு சிலருக்கு ப்ரொமோஷன், இது அத்தனையுமே கிடைக்கும். உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடத்துல கேது பகவான். உங்களுடைய முயற்சிகள் ஆரம்பத்தில் பிரச்சனையாக இருந்தால் கூட இறுதியில் நல்ல வெற்றி கிடைக்கும். நீங்கள் எடுக்கக்கூடிய அந்த காரியங்கள் சித்தியாகும். நீங்கள் எதிர்பார்த்த செய்திகள் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். நெருங்கிய உறவினர்கள் உங்களை விட்டு பிரிஞ்சு போக வேண்டிய காலகட்டங்கள் இருக்குது. இதுவரைக்கும் ப்ராப்பர்ட்டிஸ் எதுவும் விற்காமல் இருந்தால் கண்டிப்பாக விற்கும். ஒரு சிலருக்கு வீடு மாற்றம், இடமாற்றம், ஊர் மாற்றங்கள் உண்டு. அதோட உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடத்துல ராகு பகவான். ஒரு சிலர் நீண்ட தூர பிரயாணங்கள் போவதற்கான வாய்ப்பு இருக்குது. நீங்கள் சொந்தமாகவோ பார்ட்னர்ஷிப்போடு சேர்ந்து தொழில் பண்ணிங்கன்னா பார்ட்னர் லாபம் அடைவார், நீங்கள் நஷ்டமடைவீங்க. இது உங்களுடைய லவ் ஏதாவது இருந்ததுன்னா அது சக்ஸஸ் ஆகும். அதோட ஒரு சிலருக்கு காதல் விஷயங்கள் மகிழ்ச்சியாகவும் திருமணத்திலையும் முடிவதற்கான ஒரு வாய்ப்பு சந்தர்ப்பங்கள் உருவாகும். அதோடு உங்களுடைய 3ஆம் இடத்துல கேது உங்களை பற்றிய ஒரு வீண் வதந்தி இருக்கும். உங்களுக்கான ஒரு தைரியமும் தன்னம்பிக்கையும் இப்போ சரளமாக வரும். புதுசாக ஒரு சிலர் நீங்கள் லேர்ன் பண்ணுவீங்க, எதையாவது நீங்கள் அப்டேட் பண்ணுவீங்க, அல்லது ஏதாவது ஒரு விஷயத்தில் நீங்கள் ரொம்ப ஈடுபாடோட முயற்சி பண்ணிகிட்ருப்பீங்க.
அதுக்கான ஒரு சந்தர்ப்பங்கள் வரும். எதிர்பாராத உதவிகள் எதிர்பாராத இடத்துலேருந்து உங்களுக்கு கிடைப்பதற்கான ஒரு வாய்ப்பு, ஒரு சந்தர்ப்பம் அமையும். துலா ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த guru peyarchi 2020-21 எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். அப்படி பார்க்குற போது உங்களுக்கு இதுகாரும் உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடத்துல சஞ்சரிச்சிட்டு இருந்த குரு பகவான் இப்போ 4ஆம் இடத்துக்கும் மறுபடியும் 5ஆம் இடத்துக்கும் மாறி மாறி போயிட்டு வருவார். இது ஒரு சிறப்பான பலனு தான் சொல்லணும். 4ஆம் இடம் ஒரு சிலருக்கு இடம், மனை, வீடு, வண்டி வாகனங்கள் வாங்குவதற்கான வாய்ப்பு, ஒரு சந்தர்ப்பங்கள் உண்டு. அதே சமயத்தில் 4ஆம் இடத்துல குரு சஞ்சரிக்கும் போது வேலையில் உங்களுக்கு ஒரு திருப்தி இல்லாத சூழ்நிலை அல்லது வேலையில் பிரச்சனை, தொழிலில் ஒரு நிச்சயமற்ற தன்மை, இது அத்தனையும் இருக்கும். ஒரு சிலருக்கு பெர்மனண்ட்டு ப்ராப்பர்ட்டிஸ் வாங்குவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அவர் 5ஆம் இடத்துல சஞ்சரிக்கும் போது காதல் விஷயங்கள் மகிழ்ச்சியாகவும் சந்தோஷகரமாகவும் இருக்கும். அதே சமயத்தில் பார்க்கும் வேலையை விட்டு ஒரு சிலர் வெளியே வருவீங்க அல்லது வெளியேற்றப்படுவீர்கள். உங்களுடைய உழைப்பு மற்றவருக்கு லாபம், உங்களுக்கு பிரயோஜனம் இல்லாமல் அந்த காலத்தில் போயிடும். இது விஷயத்தில் கவனமாக இருங்க. எப்படி இருந்தாலும் உங்களுடைய 2ஆம் இடத்துல கேது பகவான் இந்த காலகட்டங்களில் பணம், தனம், பொருள், பேங்க் பேலன்ஸ் உங்களுக்கு ரொம்ப சிறப்பாகவே இந்த குரு பெயர்ச்சியில் இருந்துகிட்ருக்கும். அது மட்டுமல்ல, உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடத்துல ராகு பகவான். ஸோ அப்பாவுடைய உடல் ஆரோக்கியத்தில் ரொம்ப கவனமாக இருங்க. ஒரு சிலருக்கு முன்னோருடைய சொத்து அல்லது மனைவியின் மூலமாக தனவரவு பணவரவு இருக்குது. ஆப்ரேஷன் எதுவும் பண்ணுறதா இருந்தால் அதை இந்த காலத்தில் பண்ணிக்கோங்க. தேவையில்லாமல் கடன் வாங்காதீங்க. ஏதாவது போட்டித் தேர்வு எக்ஸாம் எழுதியிருந்தீங்கன்னா அதில் வெற்றி அடைவதற்கான ஒரு வாய்ப்பு சந்தர்ப்பங்கள் இருக்குது. வழக்குகள் கொஞ்சம் இழுபறியாகவே இருக்குது. அதனால் ஹேரிங் இருந்ததுன்னா அதை எக்ஸ்டெண்ட் பண்ணுங்கள். எல்லாத்துக்கும் மேலே உங்களுடைய 2ஆம் இடத்துல கேது பகவான் உங்களுக்கு பேச்சின் மூலமாக சம்பாத்தியம் பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா அதன் மூலமாக தனவரவு, பணவரவு, பொருள் வரவு இருக்குது. உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடத்துல சனி. அம்மாவுடைய உடல் ஆரோக்கியத்திலையும் உங்களுடைய உடல் ஆரோக்கியத்திலையும் கவனமாக இருங்க. பழைய பொருளை கொடுத்துட்டு புதிய பொருள் வாங்குவதற்கான வாய்ப்பு சந்தர்ப்பங்கள்லாம் ஒரு சிலருக்கு அமையும். விருச்சிக ராசியில் பிறந்தவங்களுக்கு 2020-21 guru peyarchi எப்படி இருக்குன்னு பொது பலனாக பார்க்குறோம். உங்களுடைய ராசியிலே கேது பகவான் சஞ்சரிச்சிட்ருக்காரு. இது வரைக்கும் உங்கள் 2ஆம் இடத்துல சஞ்சரித்த குரு பகவான் இப்போ 3ஆம் இடத்துக்கும் 4ஆம் இடத்துக்கும் மாறி மாறி போயிட்டு வர்றது ஒரு நற்பலன்னு தான் சொல்லணும். 3ஆம் இடம் உங்களுடைய முயற்சி ஸ்தானம். உங்களுடைய முயற்சிகள் வெற்றி அடைவதற்கான ஒரு வாய்ப்பு, ஒரு சந்தர்ப்பம் இந்த குரு பெயர்ச்சியில் இருந்துகிட்ருக்கு. அது மட்டும் இல்லை, நீங்கள் புதிய விஷயங்களை நீங்கள் அப்டேட் பண்ணுவீங்க. நீங்கள் எதிர்பார்த்த செய்திகள் உங்களுக்கு சாதகமாக வரும். சகோதர சகோதரிகள் இருந்தால் அவர்களால் உங்களுக்கு நன்மை ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்குது. அடிக்கடி நீங்கள் ட்ராவல் பண்ணுவீங்க. அந்த ட்ராவல் உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக அமையும். அது மட்டும் இல்லை, உங்களுடைய விருச்சிக லக்னத்திற்கு 4ஆம் அதிபதி சனி 3ஆம் இடத்துல இருக்கனால ப்ராப்பர்ட்டிஸ் எதாவது விற்கிறதா இருந்தால் அதை இப்போ விற்க வேண்டிய ஒரு சூழ்நிலை சந்தர்ப்பங்கள் அமையும். ஒரு சிலருக்கு வீடு மாற்றம், இடமாற்றம், ஊர் மாற்றங்கள் கூட இருந்துகிட்ருக்குது. அஞ்சாம் அதிபதி குரு 3ல் இருந்தால் குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு அதுக்கான ஒரு வாய்ப்பு, ஒரு சந்தர்ப்பங்கள்லாம் இப்போ அமையும். கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு பெயர், புகழ், அந்தஸ்து உண்டு. அது மட்டும் இல்லை, ஷேர் மார்க்கெட்டில், ஸ்பெக்குலேஷனில், ரேஸ், லாட்ரி இது மாதிரி துறைகளில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த guru peyarchi நல்லாவே இருக்குன்னு சொல்லலாம். உங்களுடைய ராசிக்கு 7ஆம் இடத்துல ராகு பகவான் சொந்தமாகவோ பார்ட்னர்ஷிப்புடையோ பண்ணக்கூடிய தொழில் லாபகரமாக இருக்கும். மனைவியினுடைய உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டங்கள் இருக்குது. உங்களுடைய ராசியிலேயே கேது பகவான் இருக்கிறது உங்களுக்கான இதுவரைக்கும் இருந்த ஒரு பயம் போய் ஒரு தைரியம், ஒரு தன்னம்பிக்கை வந்துடும். எப்படி இருந்தாலும் உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடத்துல குரு பகவானும் சனி பகவானும் சஞ்சரிக்கிறது இறைவனுடைய அனுக்கிரகம். எப்பையெல்லாம் உங்களுக்கு இந்த பயிற்சியில் பிரச்சனை ஏற்படுதோ அப்பையெல்லாம் தீர்ப்பதற்கு இறைவன் ஒருத்தர் அனுப்பிச்சு வைப்பார். அதனால் நீங்கள் ஒன்றும் கவலைப்பட வேண்டாம். இருந்தால் கூட 7ஆம் இடத்துல ராகு இருக்கிறனால உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க. சின்ன பிரச்சனைனாலும் நல்ல டாக்டரை கவனித்து பாருங்கள். இது ரொம்ப ரொம்ப முக்கியம். மற்றபடி இந்த பயிற்சி உங்களுக்கு சிறப்புன்னு தான் சொல்லணும். 2020-21 தனுசு ராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த guru peyarchi எப்படி இருக்குங்கிற பொது பலனை பார்க்குறோம். அப்படி பார்க்குற போது குரு பகவான் இது வரைக்கும் உங்கள் ராசியில் சஞ்சரிச்சிட்டு இருந்தார். இப்போ உங்களுடைய 2ஆம் இடத்துக்கு தனஸ்தானத்துக்கு வர்றாரு. ஏற்கனவே அங்கே சனி பகவான் இருக்கிறது சிறப்புன்னு தான் சொல்லணும். இது வரைக்கும் இருந்த பொருளாதார ஒரு மந்த நிலை மாறி உங்களுக்கு பணப்புழக்கம் சரளமாக இருக்கும். யாருடைய பணமாவது உங்கள் பையில் வந்து இருக்கும். மணி ரொட்டேஷன் ரொம்ப சிறப்பாகவே இருந்துகிட்ருக்குது. ஒரு சிலருக்கு ஆடை ஆபரண சேர்க்கைகள், புதுசாக நகைகள், அது மட்டும் இல்லை நல்ல புது ட்ரெஸ் எல்லாம் போடுறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இந்த வருஷம் உங்களுக்கு அமையும். அதோட சனி பகவான் உங்களுக்கு 2ஆம் இடத்துல இருக்கிறதுனால நீங்கள் எதிர்பார்த்த இனங்கள்லேருந்து உங்களுக்கு பண வரவு, தன வரவு இருக்குது. உங்களுடைய 4ஆம் அதிபதி குரு பகவானே 2ஆம் இடத்துல இருக்கிறதுனால ஒரு சிலருக்கு வீடு வாங்குவதற்கு, இடம் வாங்குவதற்கு, மனை வாங்குவதற்கு, வண்டி வாகனங்கள் வாங்குவதற்கு, நிறைய வீட்டு உபயோகப் பொருட்கள்லாம் வாங்குவதற்கான வாய்ப்புகள் உருவாகும். அதோடு உங்கள் ராசிக்கு 6ஆம் இடத்துல ராகு பகவான், வேலை இல்லாதவங்களுக்கு வேலை, வருமானம், சம்பாத்தியம் கண்டிப்பாக இந்த குரு பெயர்ச்சியில் உங்களுக்கு இருக்குது. அதோட வழக்குகள் இருந்தால் வெற்றி அடைவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் கேட்ட இடத்துல பணம் கடன் கிடைப்பதற்கான ஒரு வாய்ப்பு, ஒரு சந்தர்ப்பங்கள்லாம் உருவாகும். வேலையில் ஒரு சிலருக்கு ப்ரொமோஷன் எதிர்பார்த்தீங்கன்னா அது கண்டிப்பாக நடக்கும். அதே சமயத்தில் உங்கள் ராசிக்கு 6ஆம் இடத்துல ராகு பகவான், உடலில் இனம் காண முடியாத வியாதிகள் ஏற்பட்டு விலகும். கவனமாக இருங்க. அடிவயிற்றுல பிரச்சனைகள், கண்ணில், கால் பாதங்களில் பிரச்சனைகள் ஏற்பட்டு விலகும். உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடத்துல கேது பகவான் சஞ்சரிக்கிறதுனால ஒரு சிலர் எதிலாவது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவதற்கான வாய்ப்பு, சுப விரயங்களை சந்திக்க வேண்டிய காலகட்டங்கள் இந்த காலங்களில் இருக்குது. காதல் விஷயங்கள் ஒரு சிலருக்கு மகிழ்ச்சியாகவும் சந்தோஷகரமாகவும் இருக்கும். லவ் சக்ஸஸ் ஆகி மேரேஜில் முடியும். நீங்கள் சொந்தமாகவோ பார்ட்னர்ஷிப்போடையோ சேர்ந்து தொழில் பண்ணிங்கன்னா அது ஓரளவுக்கு நல்லாயிருக்கும்.
கணவன் மனைவி உறவு இந்த காலகட்டங்களில் மகிழ்ச்சியாகவும் சந்தோஷகரமாகவும் இருக்கும். குடும்பத்தில் ஒரு புது வரவு வந்து சேரும். அது மட்டும் இல்லை, அடிக்கடி சுபகாரியங்கள் சுப நிகழ்ச்சிகளில் கலந்துக்குவீங்க. மகர ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த 2020-21 குரு பெயர்ச்சி எப்படி இருக்குன்னு நம்ம பொது பலனை பார்க்குறோம். இது வரைக்கும் உங்கள் ராசிக்கு 12ஆம் இடத்துல சஞ்சரிச்சிட்டு இருந்த குரு பகவான் இப்போ உங்கள் ராசிக்கு வர்றாரு. அங்கே ஏற்கனவே உங்கள் ராசி அதிபதி சனி பகவான் இருக்கிறாரு. இந்த பயிற்சி சிறப்புன்னு தான் சொல்லணும். குருவும் சனியும் சேர்ந்து இருக்கிறது உங்களுக்கு வருமானம், சம்பாத்தியம், பெயர், புகழ், அந்தஸ்து எல்லாமே கூடும். அது மட்டுமல்ல, இது வரைக்கும் இருந்த மனக்குழப்பங்கள் உங்களுக்கு நிவர்த்தி ஆகும். நிறைய பணம் வரும். அதுக்கான செலவினங்களும் இந்த குரு பெயர்ச்சியில் உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்குது. உங்களுடைய முயற்சிகள் வெற்றி அடைவதற்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா உங்கள் மூணாம் அதிபதி குருவே உங்கள் ராசியில் சஞ்சரிக்கிறாரு. அப்படி இருக்கிறனால உங்களுக்கு எப்பையெல்லாம் பிரச்சனைகள் ஏற்படுகிறதோ அப்பையெல்லாம் தீர்ப்பதற்கு இறைவன் ஒருவனை அனுப்புவார். அந்த பிரச்சனைகளை வந்து நீங்கள் விடுபடுவீங்க. புதிய விஷயங்களை கற்றுக்கிறவீங்க. உங்களை நீங்களே அப்டேட் பண்ணுவீங்க. அதனால் நீங்கள் எதிர்பார்த்த செய்திகளும் உங்களுக்கு சாதகமாக வரும். அடிக்கடி ட்ராவல் பண்ணுவீங்க. ப்ராப்பர்ட்டிஸ் எதுவும் விற்கிறதா இருந்தால் விற்க வேண்டிய சூழ்நிலை உண்டு. ஒரு சிலருக்கு வீடு மாற்றம், இடமாற்றம், ஊர் மாற்றங்கள் கூட இருந்துக்கிட்டு இருக்குது. அது மட்டும் இல்லை, உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடத்துல ராகு. அப்படி இருந்தாலே உங்களுடைய உழைப்பு மற்றவருக்கு லாபம், உங்களுக்கு பிரயோஜனம் இல்லை. தேவையில்லாமல் யாருக்கும் கடன் கொடுக்காதீங்க. அவசரப்பட்டு பார்க்குற வேலையை விட்டுறாதீங்க. எனக்கு கிடைச்ச வேலையை சாட்டிஸ்ஃபைடாக பண்ணிக்கிட்டே இருங்க. உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடத்துல கேது பகவான் இருக்கிறாரு. புதிய நண்பர்கள், அவர்களால் சகாயம், ஆதாயம், எதிர்பாராத அந்நிய பாஷை, அந்நிய மொழி பேசுகிறவர்களால் நன்மை, காதல் விஷயங்கள் சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒரு சிலருக்கு லவ் மேரேஜில் அது முடியும். அது மட்டுமல்ல, கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு நல்ல பெயர், புகழ், அந்தஸ்து, வருமானங்கள் உண்டு. அரசியல் சார்ந்த துறைகளில் இருக்கிறவங்களுக்கும் பரவாயில்லாமல் இருக்குன்னு தான் சொல்லணும். ஷேர் மார்க்கெட்டில், ஸ்பெக்குலேஷனில், ரேஸ் லாட்ரியில் இது சம்மந்தப்பட்ட இருக்கிறவங்களுக்கு எல்லாமே இந்த பயிற்சி ரொம்ப நல்லாவே இருந்துகிட்ருக்குது. அது மட்டுமல்ல, உங்களுடைய ராசியிலேயே குருவும் சனியும் இருக்கிறது உங்களுக்கான ஒரு முயற்சி, நீங்கள் எடுக்கக்கூடிய விஷயங்களில் சாதகமான ஒரு நன்மை ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அத்தனையுமே இந்த பயிற்சியில் இருந்துக்கிட்டே இருக்குது உங்களுக்கு. கும்பராசியில் பிறந்தவங்களுக்கு 2020-21 குரு பெயர்ச்சி எப்படி இருக்கணும் பொது பலன் பார்க்குறோம். அப்படி பார்க்குற போது இது வரைக்கும் உங்கள் லாபஸ்தானத்தில் சஞ்சரிச்சிட்டு இருந்த குரு பகவான் இப்போ 12ஆம் இடத்துல சஞ்சரிக்கிறாரு. 12ஆம் இடம் சுப விரயங்களை சொல்லுவது, சுப செலவுகளை சொல்லுவது. அங்கே ஏற்கனவே சனி பகவான் இருக்கார். ஒரு சிலருக்கு வீடு மாற்றம், இடமாற்றம், ஊர் மாற்றம், நாடு மாற்றம் கூட உண்டு. நீங்கள் இதுக்கு எவ்வளோ சம்பாரிச்சிட்ருக்கீங்களோ அதில் ஏதாவது ஒன்றை இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவதற்கான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உருவாகும். அது மட்டுமல்ல, உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடத்துல ராகு பகவான் சஞ்சரிக்கிறது. அம்மாவுடைய உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க.
ஒரு சிலருக்கு வீடு வாங்குவதற்கு, இடம் வாங்குவதற்கு, மனை வாங்குவதற்கு, வண்டி வாகனங்கள் வாங்குவதற்கு, நிறைய வீட்டு உபயோகப் பொருட்கள்லாம் வாங்குவதற்கான ஒரு வாய்ப்பு, ஒரு சந்தர்ப்பங்கள் உருவாகும். மூன்றாம் இடத்துல செவ்வாய் பகவான், உங்களுடைய முயற்சி தன்னம்பிக்கை கூடும். நீங்கள் எதிர்பார்த்த செய்திகள் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். அடிக்கடி ட்ராவல் பண்ணுவீங்க. அந்த ட்ராவல் உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாகும். உங்களுடைய சகோதர சகோதரிகளால் உங்களுக்கு நன்மை ஏற்படுவதற்கான ஒரு வாய்ப்புகள் உருவாகும். அது மட்டும் இல்லை, கேது நல்ல இடத்துல இருக்கிறது. ஒரு சிலருக்கு வெளியூர், வெளிநாடு, வெளிமாநிலம், தூரதேச பிரயாணங்கள் போவதற்கான வாய்ப்பு, மேலே ஹையர் ஸ்டடி, ஹையர் எஜுகேஷன் பண்ணுவதற்கான சந்தர்ப்பங்கள் உருவாகும். வேலை இல்லாதவங்களுக்கு வேலை, வருமானம், சம்பாத்தியம் இருக்குது. தேவையில்லாமல் கடன் வாங்காதீங்க. உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க. உடம்புல சளி தொல்லைகள் இல்லாமல் பார்த்துங்க. கார்டியாக் பிரச்சனை எதுவும் இல்லாமல் பார்த்துங்க. டயபெட்டிக் அல்லது ஒபிசிட்டி அல்லது தைராய்டு இருக்கிறவங்க இது விஷயத்தில் ரொம்ப எச்சரிக்கையாக இருங்க. மற்றபடி இந்த பெயர்ச்சி உங்களுக்கு வருமானம் சம்பாத்தியத்தை மாத்திரம் இல்லை, பண புழக்கம் இருந்துகிட்டு இருக்கும். எவ்வளோ வருமானம் வந்தாலும் அதுக்கான செலவினங்களும் உங்களுக்கு இந்த பயிற்சியில் இருந்துக்கிட்டே இருக்குது. அதை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டாம். காரணம் என்னென்னா, உங்களுடைய தெய்வ அனுகூலமான ஸ்தானத்தில் கேது பகவான் இருக்கிறனால உங்களுக்கு இஷ்ட தெய்வம், குலதெய்வத்தினுடைய அனுகூலம் பரிபூர்ணமாக இருக்குது. வருமானங்கள் கூடும், சம்பாத்தியங்கள் கூடும். மகிழ்ச்சியாகவே இந்த தடவை இந்த பயிற்சியில் நீங்கள் இருந்துகிட்ருப்பீங்க. இருந்தால் கூட குருவும் சனியும் 12ஆம் இடத்துல இருக்கிறனால உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க. குறிப்பாக மனைவியினுடைய உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்க வேண்டிய காலம் உண்டு. மீன ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த 2020-21 குரு பெயர்ச்சி பொது பலன்கள் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். இது வரைக்கும் உங்கள் ராசிக்கு 10ஆம் இடத்துல அந்த குரு பகவான் 11ஆம் இடத்துல லாபஸ்தானத்தில் சனியோட சஞ்சரிக்கிறாரு. உங்களுடைய விருப்பங்கள், எண்ணங்கள், ஆசைகள், அபிலாசைகள் பூர்த்தியாக வேண்டிய காலம். உங்களுடைய 3ஆம் இடம் முயற்சி ஸ்தானத்தில், வெற்றி ஸ்தானத்தில், புகழ் ஸ்தானத்தில் ராகு பகவான் இருக்கார். எதிர்பாராத இடத்துலேருந்து உங்களுக்கு உதவிகள் கிட்டும். நீங்கள் எதிர்பார்த்த செய்திகள் உங்களுக்கு சாதகமாக வரும். உங்களுடைய பயணங்கள் வெற்றிகரமாகவும் மகிழ்ச்சிகரமாகவும் அமையும். ஒரு சிலருக்கு ப்ராப்பர்ட்டிஸ் விற்க வேண்டியது இருந்தால் விற்க வேண்டிய சூழ்நிலை வரும். டாக்குமெண்ட்ஸில் எதுவும் பிரச்சனை இருந்தால் அது கிளியரன்ஸ் ஆகும். முன்னோருடைய சொத்து அல்லது கணவன் அல்லது மனைவியின் மூலமாக ஒரு சிலருக்கு வருமானங்கள் வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. காதல் விஷயங்கள் மகிழ்ச்சியாகவும் சந்தோஷகரமாகவும் இருக்கும். ஒரு சிலருக்கு லவ் சக்ஸஸ் ஆகி அது மேரேஜில் முடிகிறதுக்கான ஒரு வாய்ப்பு சந்தர்ப்பங்கள் இருக்குது. கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு வருமானங்கள் பெயர்வுகள் இருக்குது. சிறு தொழில், சுயதொழில், வீட்டில் வச்சுட்டு பண்ணக்கூடிய தொழில் பண்ணுறவங்களுக்கு நல்லா இருக்குது. அது மட்டும் இல்லை, commission agency, brokerage, contract, consultancy, real estate, transport, communication, digital advertising இது சம்மந்தப்பட்ட துறைகளில் இருக்கிறவங்களுக்கு எல்லாருக்குமே இந்த guru peyarchi ஓரளவுக்கு சிறப்புன்னு தான் சொல்லணும். ஒரு சில நீண்ட தூர ஸ்தல யாத்திரை போயிட்டு வர்றதுக்கான வாய்ப்பு அல்லது வெளியூர், வெளிநாடு, வெளிமாநிலம், தூரதேச பிரயாணங்கள் போவதற்கான வாய்ப்பு ஒரு சந்தர்ப்பங்கள் உருவாகும். உங்களுடைய 11ஆம் இடத்துல சனி பகவான், அவரோட குரு பகவான் இருக்கிறது. மூத்த சகோதர சகோதரிகள் இருந்தால் நன்மை ஏற்படும். அது மட்டுமல்ல, ஒரு சிலருக்கு புதிய ஃப்ரெண்ட்ஷிப் வருவாங்க. அந்த நண்பர்களால் உங்களுக்கு சகாயம், ஆதாயம் இருந்துகிட்ருக்கு. அதோட நெருங்கிய உறவினர்களை விட்டு நீங்கள் பிரிஞ்சிருக்க வேண்டிய காலம் அல்லது அவர்கள் உங்களை விட்டு பிரிஞ்சிருக்க வேண்டிய காலகட்டங்கள் இந்த பெயர்ச்சியில் இருந்துகிட்டு இருக்குது. உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க. உடம்புல அடிவயிற்றுல பிரச்சனை எல்லாம் பார்த்துங்க. இருதய சம்பந்தமான பிரச்சனைகள் இல்லாமல் பார்த்துட்ருங்க. முழங்காலுக்கு கீழ் உள்ள பாகங்களில் பிரச்சனை வந்தால் நல்லா டாக்டரை கவனித்து பாருங்கள். மற்றபடி இந்த பயிற்சி உங்களுக்கு ரொம்ப சிறப்பான பலனு தான் சொல்லணும். தெய்வ அனுகூலம் 9ஆம் இடத்துல இருக்கிறதுனால அடிக்கடி ஆலய தரிசனம் பண்ணுங்கள். சிறப்பான பலன்கள் ஏற்படும்.